ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அவரோட ஒரு ஒரு மனைவி வாரா, ஒரு பெண் வாரா வந்து முறைப்படுறான். ஹஸ்பண்டை பத்தி முறைப்பாடு, ஹஸ்பண்டை பத்தி மனைவிமார்கள் முறைப்பட்ட நிறைய சம்பவங்கள் ஹதீஸ்ல. ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து கணவனை எப்படி முறைப்படுறாங்கன்னு அவங்க வந்து அல்லாஹ்வின் தூதரே, இந்த சஃப்வான் இருக்கிறார் தானே, அதாவது சஃப்வான் இப்படி முஅத்தில் விளங்கிட்டா, அவர் வந்து இந்த ஃபஜ்ருக்கு எழும்புறாரு இல்லை, என்ன சொல்றாரு, ஃபஜ்ருக்கு எழும்புறாரு இல்லை, மனைவி வந்து சொல்றான். சரியா? ரெண்டாவது ஒரு முறைப்பாடு சொல்றாங்கன்னு சொன்னால், என்னைய வந்து தொலை விடுறாரு இல்லை, என்னைய வந்து தொலை விடுறாரு இல்லை. மூணாவது சொல்றாங்கன்னா நோன்பு என்னது வைக்க விடுறாரு இல்லை அப்படின்றான். அப்புறம் ரசூலுல்லாஹ் சஃப்வானை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு விசாரிக்கிறா என்னன்னு சொல்லி. அப்ப சஃப்வான் பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆஹ் அல்லாஹ்வின் தூதரே, இன்னா அஹ்லு பைத்தி, நாங்கள் ஒரு குடும்பத்தினர், அது ஒரிஃபலனா தாலிக், இது எங்களுக்கு அறியப்பட்ட விஷயம், இது வந்து நாங்க இப்படித்தான்ன்றது அறியப்பட்ட விஷயம். எதை சொல்றாருன்னா ஃபஜ்ருக்கு எழும்பாத சொல்றாரு. இதை எப்ப எப்படி ஃபஜ்ருக்கு நம்ம தொழுறோம்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அல்லாஹ்வின் தூதரே, அப்படி அர்த்தம் இல்லை அதுக்கு. சரியா? அது என்னன்னா ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. தூக்கம் என்பது சிலருக்கு அதான் ஃபயர் அலாம் முழு ஊருக்கும் கேட்கிற அளவுக்கு வச்சாலும் எழும்ப மாட்டாங்க. சரியா? அவருக்கு வந்து அப்படி ஒரு விஷயமே தெரியாது. சிலரை நீங்க போய்த்து பாருங்க, பெரிய ஒரு தடி ஒன்று எடுத்து அடி அடின்னு அடிச்சு பாருங்க ஃபஜ்ர் டைம்ல, அவர் நெலும்பு கடி ஒரு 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 கொசு கடிச்ச ஒரு அந்த ஃபீலிங் கூட அவனுக்கு இருக்காது. அப்படி சாதாரண அப்படியே செஞ்சுட்டு படுத்துருவாங்க. சிலருடைய தூக்கம் இருக்காது. சரியா? அப்படிப்பட்ட தூக்கம் இந்த ஆக்களை என்ன செய்யறது? அப்படி தண்ணியில தூங்கினார்கள் இருக்கிறான். சாதாரணமா மீன் பிடிக்க போய் தண்ணியில தூங்கிட்டான். தண்ணியில நின்றுட்டு தூங்கி தூங்கிட்டான். தண்ணீர் அதுக்கு வச்சுக்கிறான், எழுப்புறதுக்கு வச்சுக்கிறான், அதுல தூங்குறாங்க. தண்ணி பட்டுட்டு இருக்குது தூக்கம். சரியா? அப்படி உள்ளவங்க இருக்கிறான். இந்த மாதிரி தூக்கம் மிகச்சவங்களுக்கு இருக்கிறான். சகீல் உணவும் பண்ணுவாங்க. பொதுவாக மக்கள் எப்படி இருப்பாங்கன்னா தூக்கம் பாரம் இருக்கும், ஆனா அவன் நைட்ல தூங்காம எந்திரிப்பான், வேற வேலையில இருந்திருப்பான், இதனால நைட்ல தூங்காம எந்திரிப்பான். ஆனா சிலர் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு நீங்க ஃபயர் அலாம் வச்சு, சுனாமி அலாம் வச்சு, ஊரெல்லாம் வச்சு என்ன செஞ்சாலும் அவனுக்கு அது முழிப்பு வந்தா தான். சரியா? கவுஃபாசியர் தூங்கினாங்களே அந்த அமைப்புல அல்லாஹ் தாலா தூக்கத்தை கொடுத்த அமைப்புல அவன் என்ன செய்வான், அவன் தூங்கிடுவான். இந்த மாதிரி நபர்கள் வந்து மாதூர், அவன் குற்றவாளிகள் இல்லை. விளங்கிட்டா? அவங்க வேணும் இந்த லிஸ்டுக்குள்ள மத்தவங்க நுழைஞ்சிடக்கூடாது. என்னது, நானும் எனக்கும் அப்படியான தூக்கம் தான், ஃபயர் எல்லாம் கேட்கும், ஆனா முழிச்சுக்கிறேன். உனக்கு கேக்கு தானே, அது உட சோம்பல். விளங்கிட்டா? உனக்கு சோம்பல். நீ அஞ்சு அலாம ஓஃப் பண்றான், அஞ்சு அஞ்சு அலாம் வச்சுக்கிறான், அவனை தவிர மத்த எல்லாரும் எழும்பிடுறான். சரியா? அவர் வச்சு அதை அலாம் பண்ணி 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 ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அஞ்சாவது அலாம் ஓப்பன் பண்ண பிறகு இதுக்கு பிறகு இல்லைன்னு தெரிஞ்சு எழும்புற பாட்டியெல்லாம் இருக்குது. இப்ப இதெல்லாம் வந்து அவன் ஒரு சோம்பல் தனம். ஆனா சிலர் இருக்கிறாங்க, அவனுக்கு முழிப்பே வராது. முழிப்பு வந்து அவனுக்கு வாஜிப், முழிப்பே வராது, அந்த அளவுக்கு சக்கீர் உணவுமா இருப்பாங்க. அதை அவர் சொல்றாரு, எங்களோட குடும்பமே இந்த சப்ஜெக்ட்ல அறிமுகமான. அப்ப இன்னா அஹ்லு பைத்தின், எங்களோட குடும்பமே என்றது இந்த இடத்துல அவர் மனைவியே சொல்லல.
அப்படின்னு அந்த அந்த அர்த்தத்துல எடுத்தா அவருடைய பரம்பரையை சொல்றாரு. வாப்பா வாப்பட வாப்பா தம்பி இவங்க எல்லாம் இந்த லிஸ்ட்ல தான் என்னது உள்ளவங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது ஒரு சப்ஜெக்ட். இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களால அப்படி எழும்ப முடியாது, நாங்க கூட்டா வாழ்றோம், நாங்க வந்து கூட்டா வாழ்றோம், ஒருவர் ஒருவர் தான் என்ன செய்ய வேண்டியிருக்குது. அப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று தெரியும் தானே. இப்போ வீட்டுல உருவெடுக்கணும் இருந்தால் நாலு மணிக்கு சில குடும்பத்துல எழும்பினாலும் டொய்லெட் கிடைக்காது, பாத்ரூம் கிடைக்காது. நான் ரெண்டாவது ரெண்டு வார்த்தேன், இன்னொருத்த நான் எட்டாவது ரெண்டு இன்னொருத்த ஆறாவது ரெண்டு ரூபா. அதுல பள்ளிக்கு போகப்படான்னு நினைப்பேன், நீ ஃபர்ஸ்ட்டுக்கு போன்றுவான். விளங்கிட்டாரே, தாராளம். சரியா? தாராள தன்மையில நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லி. சரியா? இதே நபர் வந்து வேற இடங்கள்ல ஒரு உலக விஷயங்களா இருந்தா நான் ஃபர்ஸ்ட்டுக்கு புக் பண்ணிட்டேன்னு அங்க போயிருவான். இங்க என்ன சொல்லி நீ தாராளமா போக முடியும், ஏன்னா விவாதத்துக்கு ஆர்வம் ஊட்டுற மாதிரி நடந்து கொள்வாங்க. இந்த மாதிரி சப்ஜெக்டுகளாகவும் அந்த வீட்டுடைய சிக்கலாகவும் அதை என்ன செய்ய இதுக்கு எழும்ப முடியாது அப்படின்னு என்ன மாதிரி சுச்சுவேஷனா இருக்கலாம். எப்படியோ அஹ்லு பைத் அப்படின்றது அந்த இடத்துல வந்து இது குறிக்கப்படுது. நிச்சயமா ஃபர்ஸ்ட் கருத்து தான் பொருத்தம் இதுல. காரணம் இல்லைன்னா அவங்க என்ன செய்யலாது, மனைவி வந்ததை முறைப்பட இயலாது. அடுத்தது தொழுகை, இவர் சொல்ற அல்லாஹ் தொழுவிச்சா என்ன தொழுதா இவர் என்ன செய்யறாரு, இந்த இவ வந்து தொழுதாண்டா பெரிய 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 சூரத்தா ஊதிட்டு போறாரு. வீட்டு வேலைகளுக்கு அது இருக்கு, கணவன் தேவைகள் இருக்கு, இவ தொழுகை விடுறதில்லை, அதனாலதான் சொன்னேன் அப்படின்னு. அடுத்து நோன்பு, நோன்பு பிடிச்சா நோன்பு பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. கணவன் மனைவி சேர்றதுன்னு அங்க என்னது உண்டு இல்லை. அப்ப பெண்கள்லாம் எப்படி இருந்திக்கிறாங்க, ஆண்கள்ல இந்த மாதிரி. அப்புறம் ரசூலா சொன்னா கணவன் ஊர்ல இருக்கிற டைம்ல சுண்ண தொழுகைகளோ சுண்ணத்து நோம்போ கணவன் அனுமதி இல்லாம என்ன செய்யக்கூடாது, பிடிக்கவும் கூடாது, என்னது அதாவது இந்த இந்த நோன்பு வைக்கவும் கூடாது. ஆனா இப்ப நிறைய கணவன் மாறுற நிலைமை என்னன்னா, ஒரு நாற்பது ஐம்பது வயசாயினோடனே மனைவி நோன்பு பிடிக்கிற நல்ல ரெண்டு லெவல்ல, இபாதத் செய்யற நல்ல லெவல்ல அவன் இருக்கிறான். ஏன்னா குடும்ப வாழ்க்கை அங்க இல்ல. அங்க இருக்க நான் சொன்ன மாதிரி என்னது ஏடிஎம் வாழ்க்கை, ஹவுஸ்மேட் வாழ்க்கை, அவங்க ஹவுஸ்மேட் இவர் ஏடிஎம், இப்படித்தான் அவங்களோட வாழ்க்கை போய்த்துட்டு இருக்குது. ரைட்.